இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. எப்பொழுது யோவான் ஸ்நானகன் பாவியான மனுக்குலத்தின் மேல் வரப்போகிற ஆண்டவருடைய நியாயத்தீர்ப்பின் விஷயங்களை சொல்லத் தொடங்கினானோ, அப்பொழுது அவன் மனம் திரும்புங்கள், காரணம் தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்று பிரசங்கித்தான். எப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தின் யாத்திரையை தொடங்கினாரோ, அப்பொழுது அவர் மனம் திரும்புங்கள், காரணம் தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்று பிரசங்கித்தார். எப்பொழுது ஆண்டவர் மனிதனை படைத்தாரோ அப்பொழுது அவனுக்கு தன்னுடைய சிருஷ்டிப்பின் மேல் அதிகாரம் கொடுத்தார். ஆனால் பாவத்தின் காரணம் மனிதன் அந்த அதிகாரத்தை தொலைத்து விட்டான். மனிதன் இழந்த அந்த அதிகாரத்தை அவனுக்கு திரும்ப கொடுக்கும்படியாகவும் பாவம் மற்றும் பாவத்தின் விளைவிலிருந்து மனுக்குலத்தை ரட்சிக்கும்படியாகவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து இறங்கி இந்த பூமியில் மனித அவதாரம் எடுத்து வந்தார். மேலும் சிலுவையில் தம்மை தாமே பலியாக ஒப்புக் கொடுத்தார். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் ரட்சிப்படைந்து பாவம், பாவத்தின் தாக்கம் மற்றும் பாவத்தின் தண்டனையிலிருந்து விடுதலை அடைகிறார்கள். எப்பொழுது அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக அவருடைய குணங்களை தங்களுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்துகிறார்களோ அப்பொழுது அவர்களுக்குள் பரலோக ராஜ்யம் வெளிப்படும். ஆனால் சரீர ரீதியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் சீக்கிரமாக வரப்போகிறது. யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்களுக்கு அவர் தம்முடைய ராஜ்யத்தில் இடம் கொடுப்பார். ஆனால் யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்க மறுக்கிறார்களோ அவர்களுக்காக எரி நரக தண்டனையை தவிர வேறொன்றுமில்லை. பிரியமானவர்களே, நீங்கள் எச்சரிக்கையோட முடிவெடுத்து பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.